வணக்கம், மறுபடியும் தோட்டத்துக்கு வந்துட்டோம். இன்றைக்கு பாருங்க, நான் வந்து நேற்று வந்து இதுக்குள்ள வந்து உருளைக்கிழங்கு கொஞ்சம் அந்த இடம் ஃப்ரீயாக இருந்ததுனால அதுக்குள்ள வந்து உருளைக்கிழங்கு கொஞ்சம் நட்டுருக்கிறேன். அதுக்கு மேலே இந்த பாருங்கள் வைக்கலை போட்டு இருக்கிறேன். என்ன சொன்னால் போட்டால் அதில் வந்து மேலே வந்து இந்த புல்லெல்லாம் முளைக்கிறது குறைஞ்சி போயிடும். பக்கத்தில் பாருங்க உருளைக்கிழங்கு நான் பார்த்தேன், உள்ளுக்குள்ளே வந்து சின்ன சின்ன கிழங்குகள் வந்துருச்சு. இன்னும் ஒரு மாதம் 45 நாளில் வந்து உருளைக்கிழங்கு நல்லா வந்துடும். அவ்வளோத்துக்கு இந்த பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு சொல்லி. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பெரிய வெங்காயம் இங்கே பூ வருது பாருங்க, பூ வருது. பூ வந்துச்சுன்னு சொன்னால் கீழே வந்து வெங்காயம் பெருத்துருச்சு. இனி வந்து இப்படியே இதில் வந்து இன்றைக்கும் வந்து கொஞ்சம் வெங்காயத்தால் இப்படி கொண்டு போகணும். அவ்வளோத்துக்கு நல்ல மொத்தம் வெங்காயம் வந்துட்டுருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கால பாருங்க, அங்கால பாருங்க, இந்த லீக்ஸ் வந்து இங்கே பாருங்க, அந்த முதல் காமிச்சது தானே இந்த சின்ன சின்னதாக காட்டினது நட்டு விட்டது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல அந்த பாருங்க அந்த லீக்ஸ் இந்த சைஸ் வந்து பெருத்து கொண்டு போகுது. எங்கட தேவைக்கு தானே, வீட்டு தேவைக்கு தானே. அதை பாருங்க, அதில் பாருங்க, அந்த பாருங்க, அதில் அது வந்து அந்த வெங்காயத்தாள் அன்றைக்கு அந்த வெங்காயம் வராதான் வெங்காயத்தாள் அது வந்து இப்போ மறுபடியும் வந்துருச்சு. மறுபடியும் வந்து பாருங்க, ஒரு கிழமைக்குள்ள வந்து எப்படி வருது பாருங்க. இங்கே பாருங்க, இஞ்சால இதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தக்காளி நட்டது நல்லா வேரோடி இந்த பூக்குற இதுக்கு வந்துருச்சு. எனக்கு இன்னும் கொஞ்சம் பெருத்து மேலே வரும், நல்லா பெருசாக வரும். நான் வந்து இந்த வைக்கல் இதுக்கே போட்டிருக்கேன் பாருங்கள், வைக்கோல் எல்லா இடம் போட்டு வச்சுருக்கேன். ஏன்னு சொன்னால் அந்த புல் வராது, அப்போ பார்க்குறதுக்கு வடிவாக இருக்கும். கொஞ்சமாக இருந்தாலும் அது சரியாக செய்யணும் இல்லை, அதுக்காக தான். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கத்தரி, இதை வந்து இந்த கத்தரி வந்து ஒரு பூச்சி ஒன்று கடிச்சு போட்டுச்சு. அடடா, சரி பார்ப்போம், அதை வந்து சரி பண்ணுவோம். இது வந்து இங்க இது வந்து அந்த மிளகா கண்டு, மற்ற கண்டுகள், இந்த மிளகா கண்டுன்னு சொல்லி குடமிளகா அந்த இது. இது வேறு இங்கே இந்த கத்தரி இங்கே பாரு, இங்கே பாருங்க, இது வந்து இந்த நீள கத்தரிக்காய். இது வந்து நேற்று தான் கொண்டு வந்து நட்டுருக்கிறேன். இது ஒரு மாதத்தில் வந்துடும், வெறும் ரெண்டு இந்த மாதிரி வரும். இது வந்து வெள்ளரிக்காய், இதுவும் நேற்று தான் கொண்டு வந்து நட்டுறேன். சுத்தவர இந்த புல்லை போட்டு வச்சிருக்கேன், இந்த இதை வைக்கல போட்டு வச்சிருக்கேன், இந்த புல் வராமல் இருக்கிறதுக்கு. இங்கே பாருங்க, இது வந்து கிழங்கு பாருங்க எப்படி வந்திருக்கேன்னு. பின்ன கீழே நல்லா இந்த பெருசாக வருதல்ல, இந்த இதெல்லாம் பீட்ரூட் கிழங்கு. இங்கே பாருங்க, இங்கே எல்லாம் பெருசு பெருசாக வந்துருச்சு. ஓ, இது இன்னொரு ஒரு மாதத்தில் இது பீட்ரூட் எடுக்கலாம் சாப்பிட.
இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூசணி கண்டு இது முந்தின நாள் கொண்டு நட்டுருக்கிறேன். இனி வருங்காலங்களில் எங்களுக்கு கொஞ்சம் பூசணிக்காயும் கிடைக்கும். இப்படியே பாருங்க, இங்கே பாருங்க, ஸ்ட்ராபெரி பழுத்துருச்சு. இன்றைக்கு பிடிங்கொண்டு போகணும் மகளுக்கு. அதே மாதிரி பாருங்க, இப்போ ஒவ்வொரு கிழமையும் எல்லாம் நல்லா வளர்ந்துட்டு போகுது. பாருங்க, இந்த கீரை வந்து இன்றைக்கு நான் பிடிங்கொண்டு போக போகிறேன். கீரை வந்து நல்லா வருது. இனி வந்து எங்களுக்கு கிழமைக்கு தேவையான கீரையெல்லாம் இங்கே வந்து எடுத்துட்டு இருக்கலாம். இங்கே பாருங்க எப்படி இருக்கான்னு பாருங்க, கீரை அருமையாக இருக்கு. அப்போ தேவையான கீரையை பறிப்போம். இந்த அங்காலையும் இருக்குது பாருங்க கீரை, மற்ற கீரையும் வந்துருக்கு அங்கேயும். அதையும் பாருங்க அங்கால.
நான் என்ன சொல்ல போகிறேன், கீரை நல்ல வடிவாக இருக்குது. ஃப்ரீயாக கொடுக்குற நேரம் டேஸ்ட் நல்லா தான் இருக்கு.
1, 2, 3.
இது நேற்று கொத்தியாச்சு. இன்றைக்கு வந்து அதை சாரி பதப்படுத்திட்டு விட்டா இப்போ மழை பெய்தோன்னு இருக்குது. அப்புறம் வந்து இந்த மிளகா கண்டு வீட்டை விதை போட்டது முளைச்சிருச்சு. இன்னும் ஒரு 2 கிழமையால் மிளகா கண்டை கொண்டு நடவணும். அப்போ இதில் வந்து சரி பண்ணாதான். மற்றது இங்கே வந்து சப்பாத்து போடாமல் வேலை செய்யலாது. என்ன சொன்னால் இது ஊர் மாதிரி இல்லை. ஊரில் இருந்தால் சப்பாத்து போட்டு இதுக்கு தோட்டத்துக்கு இறங்கக்கூடாது. இங்கே வந்து சப்பாத்து போடாமல் இறங்கக்கூடாது. அதனால் தப்பாக எடுத்துக்காதீங்கோ, சரியா? அப்படியே வாங்கோ. அங்கே வந்து இந்த வெங்காயத்தாள் நிறைய கிடக்கு, அதை கொஞ்சம் பிடுங்குவோம். எடுக்குறியா? இன்றைக்கு லீவு தானே, சனம் நிற்கிது, நிறைய சனம் நிற்கிது தோட்டத்தில். இது வந்து வெங்காயத்தாள் எடுத்துக்காட்டி வெங்காயம் பெருக்காது, தாள் சரியான பெருசாக இருக்குது. அதனால வந்து கொஞ்சம் இன்றைக்கு கொஞ்சம் வெங்காயத்தாள் பறித்து கொண்டு போவோம். அவ்வளோ அதுக்கு அருமையாக இருக்குது. வீட்டை கொண்டு போயிட்டு போன நம்ம எல்லாம் சாப்பிட்டாச்சு. அப்போ இன்றைக்கு கொஞ்சம் எடுத்துகிட்டு போவோம். இன்றைக்கு நிறைய இருக்குது. எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணன் ஒருத்தர் வந்திருக்கார், சகோதரர் மாதிரி. அவருக்கும் இந்த வெங்காயத்தால் கொடுத்து விடுவோம். அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே நிற்கிறார், சிரிச்சு கொண்டு நிற்கிறார். ஏதா கதை கேட்டால் சிரிப்பு தானே அவருக்கு வரும். அப்போ
வேலை செய்ய மாட்டார், சிரித்து கொண்டே இருப்பார்.
பார்த்து கொண்டு சிரிச்சு கொண்டு இருப்பார்.
இது கணக்காக இருக்குது, எல்லாம் பிடுங்க இயலாது, அவ்வளோ இது கிடக்குது. இந்த வெங்காயத்தாள் இதை மாதிரி என்ன பிடுங்க போகிறேன். கீரையும் பிடுங்கி வச்சிருக்கு. அப்போ இனி எங்களுக்கு கிழமை கிழமை சாப்பாடு கிடைக்கும். மரக்கறி பரவாயில்ல. இனி வந்து இப்படியே இந்த சீசன் முடிகிற வரைக்கும் எங்களுக்கு மரக்கறிகள் கிடைச்சோண்டு இருக்கும். இங்கே பாருங்க எவ்வளோ வெங்காயத்தாள். இதை போயிட்டு வீட்டை கொண்டு போயிட்டு கழுவி போட்டு, இப்போ அண்ணன் வந்திருக்கார் ஒருத்தர், அவருக்கு பாதியை கொடுத்துட்டு மீதியை நாங்கள் கழுவி கட் பண்ணி வச்சா தேவையான போது பாவிக்கலாம். அதை உடஞ்சி பாருங்கள், கீழே அந்த கீரை, அந்த கீரையும் பறித்து வச்சிருக்கு. ரெண்டையும் சேர்த்து செய்யலாம். வேறு என்ன, ரொம்ப சந்தோஷம். அடுத்த முறை அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.
தோட்டத்தை விட்டு வெளியில் வாரோம். வெளியில் வந்து நடந்து வந்துட்டுருக்குறோம். அருமையாக மழை பெய்யுது. தோட்டத்துக்கு நல்லது. நாங்கள் நெடுகலும் போயிட்டு தண்ணி ஊற்ற தேவையில்லை. சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் இங்கே வெளியில் நடந்து வந்தோன்றது நாங்கள் அந்த நேரம் பார்த்து இப்படி அடிக்குது.
இப்போ பாருங்க, அந்த தோட்டத்துக்கு போகிற வழியில் திடீர்னு மழை.
சூப்பராக இருக்குது. நல்லா அடித்து ஊற்றுது. நல்ல மழை, பெரிய பெரிய மழை. அருமையாக இருக்குது, அருமையாக இருக்குது. அடுத்த கிழமை தோட்டத்துக்கு போகிற வரைக்கும் பிரச்சனை இல்லை. வச்ச கன்றுகள் எல்லாம் நல்லா வளர்ந்துடும். பாருங்க, நல்லா இருக்கு. இதுவும் ஒரு அழகு தான், நல்லா இருக்கு பார்க்குறதுக்கு. மழையின் சத்தம் ஒரு வடிவு தான், என்ன காதுக்கு நல்லா இனிமையாக இருக்குது. வேறு என்ன, வாரக்கிழமை சந்திப்போம். அடுத்த வாரம் மீண்டும் தோட்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். சந்தோஷம். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, பாய்.